வணக்கம். இன்றைய அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ். ஆகுழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகுழால் தோன்றும் மடி. ஆகுழால் ஆகுவதற்கு ஊழால் தோன்றும் பிறர்க்கும் அசைவின்மை சோம்பல் இல்லாதிருத்தல் கைப்பொருள் கைப்பொருளுள்ள செல்வம் போகூழால் அழிக்கும் ஊழால் தோன்றும் உண்டாகும் மடி சோம்பல் பொருள் கிடைப்பதற்கு ஊழ். பொருள் கிடைப்பதற்கு ஊழ் இருப்பின் புத்துணர்வு பிறக்கும். பொருள் நீங்குவதற்கு ஊழ் இருப்பின் சோம்பல் உண்டாகும். செல்வம் வருவதும் போவதும் ஊழின் செயலே. பேதை படுக்கும் இகழ்வு அறிவகற்றும் ஆகூழால் உற்ற கடை. பேதை படுக்கும் அறியாமையை செலுத்தும் இகவூழ் இகழ்வூழ் முறை. அறிவு அகற்றும் அறிவு விரிவுக்கும் ஆகலூழ் ஆதல் ஊழ் முறை உற்றக்கடை எழுதும் பொழுது. தீமையான ஊழ் வந்தால் அறிவை கெடுத்து அறியாமையை உண்டாக்கும். நல்ல ஊழ் இருக்கும் காலத்தே அறிவு பெருகும் உண்டாகி நல்வினைகள் செயல்படும். ஊழ் அறிவையும் ஆட்சி செய்யும். நுண்ணிய நூற்பல கற்பினும் மட்டும்தான் உண்மை அறிவே மிகும். நுண்ணிய நுட்பமான நூல் பல நூல் பல கற்பினும் கற்றாலும் மற்றும் பின்னும் தான் தனது உண்மை ஊழால் உள்ள தன்மையை அறிவே அறிவே மிகும் போற்றப்படும். நுண்மையான நூல்கள் பலவற்றை ஒருவன் கற்றாலும் தக்க சமயத்தில் உதவுவது ஊழ் வழி வந்த இயல்பான அறிவே ஆகும். கற்ற அறிவு சில வேலைகளில் பயன்படாது. இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெளியராதலும் வேறு. இருவேறு இரண்டாகியவை வகை உலகத்து உலகத்தில் இயற்கை இயல்பு திரிபு செல்வம் வேறு தனி தெல்லியர் அறிவுடையர் ஆதலும் ஆகுதலும் வேறு கூறு. உலக இயல்பு இரண்டு வகைப்படுகின்றன. செல்வம் உள்ளவரிடத்திலும் கல்வி இருப்பதில்லை, கல்வி இருப்பவரிடம் செல்வம் இருப்பதில்லை. ஊழினால் செல்வமும் அறிவும் உடைமையும் வேறு வேறு கூறுகளாக உள்ளன. நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கே. நல்லவை நல்லன எல்லாம் எல்லாம் எவையும் தீயவும் கொடியனவும் தீயவும் கொடியனவும் நல்லவாம். நன்மையாக வையாம் செல்வம் பொருள் மிகுதி செயர் ஆகுதற்கு. ஊழ்வினையாவது நல்வழியில் செல்வம் சேர்ப்பவர்களுக்கு சேராமல் கெடுதல் செய்யும் ஊழ்வகை தீய வகையில் செல்வம் சேர்ப்பவர்களுக்கு துணை புரிவதை செய்யும். பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொரியினும் போகாதம. பரியினும் வருந்தி காப்பினும் ஆகாவாம் ஆகா மாட்டாதாம். மா பாலல்ல தமக்கு இல்லாத உய்த்து சொரினும் கொண்டு போய் வீசி எறினும் போகாதாம் நீங்க மாட்டாத முடையவை முடையவை. செல்வம் நிலைத்திருப்பதும் செல்வம் ஊழ்வினையின் பயனாகும். வன் வருந்தி செல்வம் நிலைத்திருப்பதும் செல்வதும் ஊழ்வினையின் பயனாகும். வருந்தி காப்பாற்றினாலும் தீய ஊழ் நிகழும் போது செல்வம் தாங்காது. சில வேளைகளில் வேண்டாம் என்று வீசி எறிந்தாலும் செல்வம் விட்டு அகலாது. வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி துய்த்தார்க்கும் துய்த்தல் அரிது. வகுத்தான் ஊழை வகுத்தவன் வகுத்த திட்டம் செய்த வகை கூறுபாடு அல்லால் அன்றி கோடி நூறு நூறாயிரம் தொகுத்தார்க்கும் திரட்டினவர்க்கும் துய்த்தல் நுகர்தல் அரிது அருமையானது. இயற்கை முறையில் வாழ்வு நிகழ்வும் நடத்தும் கோடி அளவில் செல்வம் இருப்பினும் அதனை பயன்படுத்த நல்ல ஊழ் இல்லையெனில் அதனை நுகர முடியாது. துறப்பார்முன் துப்புரவு இல்லார் உயர்பால ஊட்டா கழியும் என எனில் துறப்பார் துறவு கொள்பவர் துப்புரவு நுகர நுகரா நுகரப்படுவன இல்லார் இல்லாதவன் ஊறல் அடைதல் பல முறை பல முறையுடையவை. ஊட்டா ஊட்டாமல் கழியும் நீங்கும் எனின் என்றால் துன்பம் வருந்த வந்து துன்பம் வந்து வருத்தாமல் இருக்குமானால் வறுமையின் காரணமாக நுகர்வோருக்கு பொருள்கள் ஏதும் இல்லாது இருப்போர் துறவு மேற்கொள்வர். நன்றாங்கால் நல்லவர் காண்பர் அன்றாங்கால் அல்லல் அல்லற்படுவது எவன்? நன்று நன்மை அன்றாங்கால் விளையுங்கால் நல்லாவா நன்மையானவர்க்கும் படி காண்பவர் இசைந்து அனுபவிப்பவர் அன்று அதற்கு மாறுதலானது. ஆங்கால் ஆகும்போது அல்லல் துன்பம் படுவது உழத்தல் எவன் எதுக்கு? ஊழ்வினையால் நமக்கு நடக்கும்போது அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்பவர்கள் ஊழினால் கேடும் வரும்போது அதை இயல்பாக ஏற்றுக்கொள்ளாமல் துயரப்படுவது ஏன்? ஊழி பெருவலி யாவுல மற்றொன்று தூவினும் தான் முந்திரும். ஊழின் ஊழை விட பெருவலி மிக்க வலிமையுடையன யாவுல எவை இருக்கின்றன மற்றொன்று வேறு ஒன்று சூழினும் நினைத்தாலும் தான் தான் முந்துரும் முற்பட்டு நிற்கும். ஊழ் மிக்க வலிமையுடையது. ஊழின் விளைவுகளை தடுக்க வேறு வழிகளை ஆராய்ந்தாலும் அது முயற்சியை தடுத்து முன் வந்து நிற்கும் ஆற்றல் ஊழ்வினைக்கு உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.